தென்காசி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு வருவதாக கூறியும், அண்ணா மறுமலர்ச்சி திட்ட பணிகளின் ஒப்பந்தத்தை ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே விட வேண்டும். ஊராட்சி மன்றங்களில் உள்ள காலி பணியிடங்களான பஞ்சாயத்து செயலர், மேல்நிலை நீர்த்தேக்க ஆபரேட்டர், தூய்மை பணியாளர்களை பஞ்சாயத்து தலைவர்களை நியமிக்க அதிகாரம் வழங்க வேண்டும். ஊராட்சி மன்றங்களின் அத்தியாவசிய தேவைகளை ஒன்னாவது கணக்கின் மூலம் செயல்படுத்த அதிகாரம் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் வழங்கும் மானியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் தொகையின் அடிப்படையில் மானியம் வழங்க வேண்டும். கணக்கு எண் இரண்டில் உள்ள உபரி நிதியினை எளிதாக கணக்கு எண்ணுக்கு மாற்ற வழிவகை செய்திட அனுமதி வழங்க வேண்டும். மூன்று வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் ஊராட்சி செயலாளரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். ஊராட்சி செயலாளர்களை மாற்றம் செய்ய ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒப்புதல் கோரி மாற்றம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும். ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மற்ற மாநிலங்களில் வழங்கும் ஊதியத்தை போல் வழங்க வேண்டும். கட்டிடம் வரைபடம் மற்றும் ரசீதுகள் மற்றும் பல்வகை ரசீதுகள் பழைய நிலையே தொடர அனுமதிக்கவும் உள்ளிட்ட கோரிக்கை செயல்படுத்த முன்வராத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து வருகிற பன்னிரண்டாம் தேதி ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பூட்டி சாவியை ஒப்படைக்கப் போவதாக அறிவித்து இருந்தனர். இது தொடர்பாக இன்று தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வைத்து சமாதான பேச்சுவார்த்தைக்காக ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பினர் அதன் தலைவர் டி கே பாண்டியன் தலைமையில் எண்பத்தி ஒன்பது தலைவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். ஆனால் பல மணி நேரம் காத்திருந்தும் மாவட்ட ஆட்சியரோ அதிகாரிகளோ அங்கு இல்லாததால் ஊராட்சி மன்ற தலைவர்களை அவமானப்படுத்துவதாக கூறி மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி எடுத்து புறப்பட்ட போது மாவட்ட ஆட்சியர் வந்ததால் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் ஆட்சியரிடம் முறையிட்டு மனு கொடுப்பதற்கு அலுவலகத்திற்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.